தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில பேச போற விடயத்தை நினைச்சா நமக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்ன காரணம்னா, 2021ல திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து ஒவ்வொரு துறையும் வீழ்ச்சியை நோக்கி சந்திச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் கூட நமக்கு பெருசா வலிக்கல, பெருசா தெரியல. ஏன்னா நம்ம எல்லாம் மறுத்து போனவர்கள் இல்ல. திமுகக்கு 1000க்கு 500க்கும் வாக்களிச்சு நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறோம், நம்மளை நாமளே வீழ்த்திக்கிறோம். ஆனா அதெல்லாம் கடந்து இன்னைக்கு anbil magesh, பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் anbil magesh ஒரு விழா எடுக்கிறாரு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு. இந்த தலைப்பை கேட்கும் போதே நமக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஏற்படுகிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு பெருமையாக இருக்கு. பரவாயில்ல, மற்ற மாநிலங்களை விட கல்வியில என்னுடைய மாநிலம் ரொம்ப சிறப்பாக இருக்கு, என்னுடைய மாநிலம் முதன்மை மாநிலமாக கல்வியில வரணும், என்னுடைய மாணவ சமுதாய பிள்ளைகள் அறிவு பசியை தேடி ஓடணும், அவர்களுக்கு தேவை தற்போதைக்கு அறிவு பசிதான், பிற மாநிலங்களை விட என் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல படிப்பாளிகள் அப்படின்லாம் நம்ம நினைச்சோம்னா நமக்கு சந்தோஷம். அது நடந்தாலும் நமக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆனா இதெல்லாம் நடக்காம கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு anbil magesh அவர்கள் ஒரு விழா எடுக்கிறார். அந்த விழாவுக்கு தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வராரு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உண்மையாகவே திமுகவினுடைய ஆட்சியில கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட 207 பள்ளிக்கூடங்களை மூடுறாங்க. 207 டாஸ்மாக் கடைகளை மூடுனா அது தமிழ்நாட்டுக்கு பெருமை. குடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சுன்னு நம்ம மகிழ்ச்சி அடையலாம். ஆனா 207 அரசு பள்ளிக்கூடங்களை மூடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு புறம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு விழா எடுக்கிறீங்க. உண்மையாகவே அனைத்து துறைகளையும் விட பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகமான நிதியை நிதியமைச்சர் ஒதுக்குறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 207 பள்ளிக்கூடங்களை ஏன் மூடுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, மாணவர்களுடைய சேர்க்கைகள் பெருமளவுல வரல, அந்த காரணத்தினாலதான் நாங்க பள்ளிக்கூடங்களை மூடுறோங்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க? தனியார் பள்ளிக்கூடங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய சேர்க்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது. ஆனா அரசு பள்ளியில எப்படிப்பா மாணவர்களுடைய சேர்க்கை குறைந்து போகுதுன்னா, தரமற்ற முறையில இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள். தற்போது கூட ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து ஓராண்டு கூட ஆகல, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மேற்கூரை கட்டிடம் இடிந்து விழுந்துருச்சுங்கிற செய்தியை பார்க்கும்போது மனசு பதபதைக்குது. எத்தனை மாணவ செல்வங்கள் அங்க அமர்ந்திருப்பாங்க, அவர்களுடைய தலையில விழுந்து பேராபத்து எதுவும் ஏற்பட்டுருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? நம்மளுடைய குழந்தைகளை நம்பிதானே நம்ம அரசு பள்ளிக்கூடங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம். ஒரு மேற்கூரையினுடைய கட்டிடமே இடிந்து விழக்கூடிய ஒரு நிலையில தான் அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு எழுப்பிக்கிட்டே இருக்கு.
அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் செய்தியாக இருந்தாலும் மாணவர்கள் கிட்ட சாதிய ஏற்றத்தாழ்வுல, அதுவும் குறிப்பா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட மட்டும் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வருது. கையில அருவாள் போகுது, மாணவர்கள் கையில பேனா தானே போகணும், இப்ப என்னப்பா அருவாள் போகுது? நாங்க நேர்ல பார்த்திருக்கோம். அந்த பள்ளி மாணவனுடைய கையில அருவாள் போகுது. படித்து அவன் பட்டம் பெற்று இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும்னு நினைக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் கையில அருவா போய் சாதிய எண்ணம் போய் அந்த சாதிய அழுக்குகளை சேர்த்து கொண்டு சக மாணவனை வந்து வெட்டுறான் அப்படிங்கிற காட்சிகளை வந்து பார்க்கும்போது இந்த Tamil Nadu எதை நோக்கி போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 5200க்கும் மேற்பட்ட கஞ்சா சாக்லேட்டுகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு சென்னையில. காவல்துறையினர் எடுத்த நடவடிக்கையில இது நடந்திருக்கு. இதுல முக்கியமா ஒரு விடயத்தை நம்ம பார்த்தோம்னா, இதுல மாணவர்களும் ஈடுபட்டிருக்காங்க அந்த விற்பனையில. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? அப்ப இந்த மாணவ சமுதாயம் எதை நோக்கி போகுதுங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல. அப்ப என்னன்னா, இன்னைக்கு போதைப் பொருட்களுக்கு மாணவ சமுதாய பிள்ளைகள் வந்து அடிமையாகி போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. கிட்டத்தட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததுல இருந்து இந்த மாணவர்கள் முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாகி போயிருக்காங்க. 2021ல திமுக ஆட்சி அரியணையில ஏறினதுக்கு பின்னால ஆண்களும் சரி பெண்களும் சரி கல்லூரி மாணவர்களும் சரி, சமகாலத்துல கூட ஒரு தனியார் கல்லூரியில வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, மாணவர்கள் அதிகமாக கஞ்சா பழக்க வழக்கத்துல இருக்காங்க அப்படின்னு. அப்போதும் அந்த மாணவர்கள் கையில கிலோ கணக்குல கஞ்சாக்களை பறிமுதல் செய்யப்பட்டது. இது மட்டும் இல்லாம கஞ்சாவை வந்து சாக்லேட்டாகவும் பயன்படுத்துறாங்க, கஞ்சாவை வந்து ஒரு ஊசியாகவும் பயன்படுத்துறாங்க, போதை மாத்திரை பயன்படுத்துறாங்க. டாஸ்மாக் கடைகள்ல, அரசினுடைய டாஸ்மாக் கடைகள்ல பள்ளி சீருடை இருக்குல்ல, அந்த பள்ளியினுடைய சீருடையை போட்டுக்கிட்டே போய் மாணவர்கள் மதுபாட்டில் வாங்கக்கூடிய காட்சிகளையும் இணையதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தினது. இன்னும் சொல்லணும்னா, இதே மாணவர்கள் வந்து பேருந்துகள்ல போகும்போது குடித்து விட்டு சக பயணிகள் கிட்ட சண்டை போட்டதாக இருக்கட்டும், அச்சுறுத்தல் ஏற்படுத்தினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே திமுக அரசு பள்ளி கல்வித்துறையை ரொம்ப சரியாக நடத்துதா, அந்த மாணவர்களை சரியான நோக்கத்துல கொண்டு போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா, எப்போதுமே வந்து Tamil Nadu வந்து கல்வியில சிறந்த மாநிலமாக இருக்கும். நம்ம எல்லாம் சொல்லுவோம், கல்வி கண் திறந்த காமராஜர் சொன்னோம். ஐயா காமராஜர் சொன்னாரு, நான் பிச்சை எடுத்தாவது என்னுடைய மாணவ செல்வங்களை நான் படிக்க வைப்பேன், அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தாவது நான் அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வருவேன்னு சொன்னாரு. பள்ளிக்கூடங்களை திறந்தாரு. படிக்காத மாமேதைன்னு சொல்லுவோம் காமராஜர். ஆனா அவர் வந்து மாணவர்களை படிக்க வச்சாரு. ஆனா நான் தான் திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னுதாரணம், எங்க அப்பா கருணாநிதி தான் அதுக்கு தலைவர், அவருடைய வழித்தோன்றல்கள் நான் சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில இன்னைக்கு மாணவர்கள் படிக்கிறாங்களா இல்ல குடிக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நம்ம பேசுவது பொய்யாக இருக்கலாம், இல்ல வந்து திமுக மேல நம்ம வேணும்னே குற்றச்சாட்டு வைக்கிறோம்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க செய்தித்தாள்களையும் தொடர்ச்சியா செய்திகளையும் பாருங்களேன். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கு. ஒரு புறம் அரசு கல்லூரியில கழிவறை வசதி இல்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல கழிவறை வசதி இல்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர் பற்றாக்குறை. இன்னும் ஒரு படி மேல போனோம்னா ஒரே ஒரு மாணவனுக்கு 2 ஆசிரியர்கள் பாடம் நடத்துறாங்க, ஒரு மாணவன் மட்டும்தான் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் ஒண்ணு இருக்கு. இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் கேள்விப்படும் போது என்னப்பா பள்ளி கல்வித்துறை எதை நோக்கி போகுதுப்பா, அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, Tamil Nadu ரொம்ப பாவம்ப்பா, தயவு செஞ்சு எங்க பிள்ளைங்களை வீணாக்கிடாதீங்கப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஆனாலும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்பவே மனசு, என்னதான் திமுக தவறு பண்ணாலும் நாளைக்கு எலெக்ஷன் வந்து ஒரு 1000 ரூபா நோட்டையோ 2000 ரூபா நோட்டையோ தூக்கி நீட்டிட்டா நான் திமுகக்கு தான் திரும்ப ஓட்டு போடுவேன்னு மக்கள் நினைக்கிறாங்களே, அந்த மக்களுடைய குழந்தைகள் தான் மாணவர்கள். அவர்கள் தான் இன்னைக்கு போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு சமூகத்தை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை உண்மையாகவே நீங்க பாருங்க, உடல்ல எவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் சாப்பிடுற உணவு நஞ்சா போயிடுச்சு நம்ம வருத்தப்படுறோம். ஆனா அவர்களுக்கு படிப்பும் போய் சேரல, உடல்ல சத்தும் சேரல, பள்ளி கல்வித்துறையும் வீணா போயிட்டு இருக்கு. அரசு பள்ளிக்கூட கட்டிடங்கள் சரியில்லை, கழிவறைகள் இல்ல, ஆசிரியர்கள் இல்ல, மேற்கூரை இடிந்து விழுகுது. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் கஞ்சாவுக்கு அடிமை, மது பாட்டில்களுக்கு அடிமை, போதை ஊசிகளுக்கு அடிமை, இப்படி பல விதத்துல மாணவர்கள் அடிமையாகி போயிட்டாங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையாகவே பள்ளி கல்வித்துறைன்னு ஒண்ணு இங்க இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா ஒண்ணு பாருங்க, இதே கடந்த அதிமுகனுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்தாங்க. ஆனா திமுகனுடைய ஆட்சியில 67 கல்லூரிகள் திறந்திருக்காங்களான்னு கேட்டா இல்லைன்னு நம்ம சொல்லணும். அதே போல திமுகவுடைய ஆட்சி வந்தாலே எப்போதுமே ரவுடிசமும் அராஜகமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு பெண் கவுன்சிலருக்கு பாதுகாப்பு இருக்காது, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. இப்படி பல சம்பவங்களை நம்ம தொடர்ச்சியாக சொல்லலாம். இதே அதிமுகனுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 45,000 ஆசிரியர்களுடைய நியமனத்தை செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த திமுகனுடைய ஆட்சி காலத்துல அரசு பணி தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் நியமனம் ஏன் இது வரைக்கும் செய்யப்படல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா, ஒரு கல்வித்துறை, ஒரு துறை என்பது அந்த துறையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை சரி செய்வதற்காக தான் அந்த துறைக்காக ஒரு அமைச்சர் நியமிக்கப்படுகிறார். அந்த அமைச்சர் என்ன பண்ணணும்? இவ்வளவு பேர் தேர்வு எழுதியிருக்காங்க, இவ்வளவு மாணவர்கள் இருக்காங்க, இத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்க, பற்றாக்குறை, சரி அதெல்லாம் விடுவோம். நான் ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர், அந்த துறையை நான் சரியா நடத்தணும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த பள்ளிக்கூடம் ரொம்ப சரியா இருக்கணும்னா முதல்ல என்னுடைய மகனை கொண்டு போயிட்டு நான் அங்க சேர்க்கணும், இல்ல என்னுடைய பேர பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கணும், இல்லைன்னா என்னுடைய உடன் பிறந்த அக்கா தங்கை அண்ணன் தம்பி குழந்தைகளை யாரையாவது கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நான் ஒரு துறையினுடைய அமைச்சர்ல, அப்ப என் துறைக்கு கீழே இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை, அதாவது இந்த அரசு பள்ளிக்கூடங்கள் ரொம்ப தரமா இருக்குன்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் பிரஸ் மீட் பண்றேன்னா நான் என்ன பண்ணணும், என் குடும்பத்துல இருந்து யாரையாவது கொண்டு போய் சேர்க்கணும். அடிக்கடி நான் போயிட்டு அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் சரியா இருக்கான்னு நேர்ல போய் பார்க்க முடியலனாலும் அந்தந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உண்மையாகவே என்ன நடந்துட்டு இருக்கு, செய்திகள் இந்த மாதிரி சம்பவம் வருது, நான் அடுத்த வாரம் விசிட் வரேன், அதுக்குள்ள ஏதாவது சரி பண்ணிருக்கணும்னு ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 1-2 பள்ளிக்கூடங்களுக்கு அவர் நேர்ல போய் கள ஆய்வு செய்தாலே மற்ற ஆசிரியர்களுக்கும் அது இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் ஒரு பயம் ஏற்படும். நாளைக்கு நம்ம துறையினுடைய அமைச்சர் எப்ப வேணாலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துருவாரு, இதெல்லாம் நம்ம சரி செய்யணும். உண்மையாகவே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க சொல்லுங்க, உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களுடைய அரசு கல்லூரிகளுடைய நிலை என்னவாக இருக்கிறது? இதெல்லாம் ஒருபடி மேல போயிட்டு நம்ம உடலை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா முதல்ல மருத்துவம் தேவை. நம்ம உடல் நோய்பட்டு போச்சுன்னா மருத்துவம் தேவைன்னு நம்ம ஓடி போனோம்னா இன்னைக்கு அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை வசதிகள் தரமாக இருக்கா? சுகாதாரமாக இருக்கிறதா? உங்க மனசாட்சி நீங்களே கேட்டு பாருங்க. அப்ப என்னன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த திமுகனுடைய ஆட்சி என்பது பேரழிவு, பேராபத்து, மிகவும் கேவலமான ஒரு ஆட்சியை இந்தியாவிலேயே கொடுக்க முடியும்னா அது திமுகனுடைய ஆட்சி தான். 5 ஆண்டுகள் கையில கொடுத்ததுக்கே பாதி உத்தரப்பிரதேசமா இந்த ஊப்பிகளை மாத்திட்டாங்க. இன்னும் 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்கன்னா முழு ஊப்பியாக மாறிய உடன்பிறப்புகள் முழு உத்தரப்பிரதேசமாக தமிழ்நாட்டை மாற்றி விடுவார்கள். இதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.